அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி ஏழு தவம் இருநூத்தி அறுபத்தி நான்காவது குறள். ஒன்னார் தெறலும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நல்லவரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவ வலிமையால் கைகூடும். பகைவரை அழித்தலும் தனக்கு உகந்தவரை உயர்த்தலும் ஆகிய இரண்டையும் தவத்தால் செய்ய முடியும். தன்னினும் மிக மேம்பட்டவர்களை விரும்பி மிக விருத்தி செய்தலும் ஆகிய மேன்மை துறவறத்தார்க்கே அன்றி இல்லத்தாருக்கு கிடைக்காது என்பது கருத்து. அறத்திற்கு புறம்பானவர்களை அழிவு செய்பவரை அழிக்கவும் அறத்தை புரிபவர்களை உயர்த்தவும் தவப்பயன் செய்யும் தவத்தால் வரும். துறவி சமநிலையில் உள்ளவர், விருப்பு வெறுப்பு இல்லாதவர், தர்மத்தை நடுநிலைமையுடன் செயல்படுத்துபவர். துறவியின் ஆற்றலை விவரிக்கிறார். அவர்களின் தவ வலிமையை குறைத்து எடை போடக்கூடாது. ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி தங்கமழை பொழிய செய்தார் என்றும் கௌசிக முனிவர் நண்பனுக்காக திரிசங்கு சொர்க்கத்தை உருவாக்கினார் என்பதையும் எடுத்துக்காட்டாக கூறலாம். எல்லாம் தவத்தின் மகிமை. இக்குறளால் தவத்தின் சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.